இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி இந்த சப்ஜெக்ட்டுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து என்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது, அதே மாதிரி சிலபஸில் ஒரு யூனிட்டில் என்ன என்ன சப்டாபிக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரியலைஸ் பண்ணுங்கள். நம்ம யூஜி ப்ளஸ் பிஜியில் வந்து நம்ம படித்தது வந்து டாபிக் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் திங்க் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த சிலபஸ் வந்து உங்களுக்கு யூனிட் ஃபோரை பொறுத்த மட்டும் business law and கா company law. So business law அப்படின்னு பார்க்கும்போது இப்போது நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் பெரிய பெரிய கம்பெனிலாம் வந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ரிலையன்ஸாக இருக்கட்டும், ஜிஎஸ்டினா என்ன, அதே மாதிரி ஸ்டேட் லெவல் ஜிஎஸ்டினா என்ன, சென்ட்ரல் லெவல் ஜிஎஸ்டினா என்ன, யூனியன் டெரிட்டரி அதனுடைய ஜிஎஸ்டி என்ன, அதே மாதிரி இன்டகிரேட்டட் ஜிஎஸ்டி அதை பற்றின டீட்டெயில் என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து இந்த யூனிட் பத்து டேக்ஸ் ஸ்டேஷனில் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ பிஜிடிஆர்பி காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி சார்ந்த முதன்மை தேர்வுக்கான எல்லா அப்டேட்டுமே வரும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக new syllabus wise material and test batch Tamil medium English medium ரெண்டுமே நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே New Syllabus wise தான் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். சரியா? அதே மாதிரி ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்பில் P G T R B Tamil, English, Mathematics, Physics, Chemistry, Botany, Zoology, History, Geography இந்த மாதிரி ஓவரால் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து என்னைக்கு நம்ம டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி இந்த சப்ஜெக்ட்டுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து என்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது, அதே மாதிரி காமர்ஸை பொறுத்த மட்டும் மேக்ஸிமம் வந்து ஒரு சிலர் மட்டும்தான் எம்காம் பிஎட் வந்து முடிச்சிருப்பாங்க. நிறைய பேர் வந்து யூஜி ப்ளஸ் பிஎட் மட்டும் முடிச்சுட்டு இருப்பீங்க. பட் நீங்கள் எம்காம் ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் போட்டி போடலாம். அதே மாதிரி நீங்கள் போட்டி போடுறீங்க அப்படின்னா ப்ராப்பராக நீங்கள் படிக்கிற பட்சத்தில் ஈஸியாக இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புமே இருக்குது. ஸோ எம்காம் பிஎட் படிச்சுட்டு நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நியூ சிலபஸை ஃபாலோ பண்ணி படிக்கும்போது ஈஸியாக பாஸ் பண்ணலாம். அதே மாதிரி நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஈஸியாக படித்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸி. அதை விட்டுட்டு மற்றவங்க கஷ்டம்னு சொன்னாங்க அதனால எனக்கும் கஷ்டம்னு தெரியுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு மைண்ட் செட்டில் இருந்தீங்க அப்படின்னா அது இப்போ இல்லை, எப்போதுமே கஷ்டமாக மட்டும்தான் இருக்கும். ஸோ சிலபஸை நீங்கள் ஃபஸ்ட்டு பாருங்கள். அதே மாதிரி சிலபஸில் ஒரு யூனிட்டில் என்ன என்ன சப்டாபிக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரியலைஸ் பண்ணுங்கள். நம்ம யூஜி ப்ளஸ் பிஜியில் வந்து நம்ம படித்தது வந்து டாபிக் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் திங்க் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த சிலபஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை விட்டுட்டு மற்றவங்க சொன்னாங்க, என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஸோ நானும் நான் ப்ரிப்பரேஷன் பண்ண மாட்டேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ சிலபஸை பொறுத்த மட்டும் ரொம்ப ஈஸி. ஸோ எப்படி ஈஸி அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு பிஸ்னஸ் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஒரு உங்கள் வீட்டில் வச்சு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. அந்த பிஸ்னஸ் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து ஒரு ஃபஸ்ட்டு மாதம் வந்து ஒரு தௌசண்ட் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஒரு வரவு வருது. அதே மாதிரி மாதங்கள் போக போக ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் ஆக ஆக உங்களுக்கு ஆயிரத்துலேருந்து பத்தாயிரம், லட்சம், பத்து லட்சம் இந்த மாதிரி உங்களுடைய இன்கம் சோர்ஸ் வந்து அதிகமாகும் போது அதுக்குன்னு சொல்லி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். அதே மாதிரி உங்கள் பிஸ்னஸ்ஸு எதில் க்ரோத்தாக இருக்குது, எதில் டவுனாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியுமே வந்து உங்களுக்கு தெரியும். அப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து எப்போதுமே டார்கெட் பண்ணுறது என்ன அப்படின்னா, நமக்கு க்ரோத்தும் இருக்கணும், அதே மாதிரி லாபமும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்ப்பாங்க. அதே மாதிரி லாஸ் வந்து எதில் லாஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து பாயிண்ட் அவுட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது பிஸ்னஸ்க்கு தேவையான அடிப்படை கட்டமைப்பு, அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் எப்படி க்ரோத் ஆகுது, எப்படி டவுன் ஆகுது, ஸோ ஜிஎஸ்டினா என்ன, இந்த மாதிரி எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனோட படிக்கக்கூடியதான் இந்த commerce accountancy. Okay, so previous syllabus, அதாவது ஓல்டு சிலபஸில் காமர்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு. பட் இந்த சிலபஸில் காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி ஏன் அப்படின்னா, ஒரு பொருளாதாரம் படிக்கும் அப்படின்னா அதோ அதாவது அதாவது ஒரு வணிகத்தை பற்றி படிக்கும் அப்படின்னா அதோடு சேர்ந்து கணக்கு வழக்குமே சேர்த்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி ரெண்டுமே சேர்த்து தான் அதில் வந்து படிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு யூனிட்டை பொறுத்த மட்டும் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் அண்டு மேனேஜ்மெண்ட் இது ரெண்டு இதை பற்றி படிக்க போகிறோம். ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் marketing and human resource management இதை பற்றி படிக்கணும். இதுலேயுமே வந்து நிறைய சப்டாபிக் இருக்குது. சப்டாப்பிக்கை பார்த்து நீங்கள் பயந்துடாதீங்க, சப்டாபிக் வந்து ரொம்ப ஈஸி தான். சரியா? அதே மாதிரி மூணாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் பேங்கிங்னா என்ன, இன்சூரன்ஸ்னா என்ன, ஃபினான்சியல் மார்க்கெட்ஸ்னா என்ன, அதே மாதிரி ஆடிட்டிங்னா என்ன, இதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் பேங்கிங்கை பற்றி படிக்கும்போது இப்போ நம்ம ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணுறதை விட ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஏன்னா இது வந்து நமக்கு பேங்க் ட்ரான் டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்குது. இப்போ காலேஜ் ஃபீஸ் பே பண்ணணுமா, ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுவோம், ஒரு ஐம்பதாயிரம் ஒரு மஞ்சள் பையில வச்சு காலேஜுக்கு கொண்டு போவோம், அதை கட்டுவோம். போகிற வழியில் திருடர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அதை பிடுங்கிட்டு போவாங்க. ஸோ அந்த பயத்தோடு போவோம். இப்போ வந்து அந்த பயமே இல்லை. மொபைல் இருக்குது, அந்த மொபைலை கொண்டு போக போகிறோம், அக்கௌண்ட்டில் பைசா இருக்குது, டக்குன்னு போக போகிறோம், அங்கே ஸ்கேன் பண்ண போகிறோம். அப்படி இல்லைன்னா அந்த காலேஜில் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு ஷாப்பிங் மாலில் அந்த கியூஆர் கோட் இருக்க போது அதை ஸ்கேன் பண்ணி ஈஸியாக பேமெண்ட் பண்ண போகிறோம். அப்போ அதை பற்றியுமே இந்த மூணாவது யூனிட்டில் நம்ம படிக்கணும். அதே மாதிரி நெப்ட்னா என்ன, ஆர்டிஜிஎஸ்னா என்ன, ஐஎம்பிஎஸ்னா என்ன, யூபிஐனா என்ன, அதே மாதிரி கேஒய்சினா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலுமே இதில் நம்ம படிக்கணும். இது போக செபி செபி அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே வந்து நியூஸில் வந்து கேள்விப்பட்டிருப்போம். இந்த செபி அமைப்போட ப்ராசஸ் என்ன, இந்த செபி அமைப்பு வந்து எதெல்லாம் வந்து கண்காணிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக இந்த மூணாவது யூனிட்ல நம்ம நல்லா தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் இந்த யூனிட்டு. அதே மாதிரி யூனிட் ஃபோரை பொறுத்த மட்டும் business law and கா company law. So business law அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் பெரிய பெரிய கம்பெனிலாம் வந்துருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ரிலையன்ஸாக இருக்கட்டும், ஜியோவாக இருக்கட்டும், ஏர்டெல்லாக இருக்கட்டும், இந்த மாதிரி கம்பெனி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டிநேஷ்னல் பிராண்டாக வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது இதுக்குன்னு சொல்லி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து இருக்குது. ஸோ அதை ஃபாலோ பண்ணணும். அதை ஃபாலோ பண்ணல அப்படின்னா அது வந்து நல்லா இருக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த யூனிட் ஃபோரில் வந்து business law and company law பற்றி நம்ம டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஃபைவை வந்து பார்த்தீங்கன்னா entrepreneur development and international business. அதாவது இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு கொரோனாக்கு அப்புறமா வந்து நிறைய பேர் பண்ணுற ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா ஒரு சுய தொழில் வந்து பண்ணுறாங்க. சுய தொழில் அப்படி இருக்கும்போது அதில் உள்ள டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன, அதே மாதிரி ஒரு காலகட்டத்தில் நம்ம கவர்மெண்ட் வந்து இந்த சிப்கார்டு எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஜிப்கோ ஜிப்கார்டை வந்து மூடி வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா திறந்து அதில் வரக்கூடிய ஒரு சோர்ஸை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றியுமே நம்ம டீட்டெயிலாக இந்த யூனிட்டு ஃபைவ்ல வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இது போக சார்க் அமைப்புனா என்ன, ஏசியன் அமைப்புனா என்ன, பிரிக்ஸ் அமைப்புனா என்ன, ஐரோப்பிய ஒன்றியம்னா என்ன, ஸோ ஐஎஃப்சினா என்ன அப்படிங்கிற மாதிரி இந்த அமைப்போட ரோல் அண்ட் ப்ரோட்டோகால் எல்லாத்தையுமே இதில் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ யூனிட் ஃபைவ் ஃபிஃப்த்தை பொறுத்த மட்டும் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி எம்எஸ்எம்இ. ஸோ எம்எஸ்எம்இயை பொறுத்த மட்டும் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம இந்தியாவில் சிறுது சிறுதொழில் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த எம்எஸ்சி எம்எஸ்எம்இ வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதோட இதனுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிற மாதிரியுமே இதில் நம்ம பார்க்கணும். நெக்ஸ்ட்டு ஆறாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் financial accounting. So financial accounting அப்படின்னு அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா டேர்ம்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக இதில் நம்ம பார்க்கணும். அடுத்து ஏழாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் கார்பரேட் அக்கௌண்டிங், அடுத்து எட்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் காஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டிங், அடுத்து ஒன்பதாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் financial management and business statistics. So financial management அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஒரு பிஸ்னஸ் இருக்குது அப்படின்னா அந்த பிஸ்னஸில் எது மைனஸாக இருக்குது, எது ப்ளஸ்ஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம நல்லா பாயிண்ட் அவுட் பண்ணுவோம். அதே மாதிரி எங்கே நம்ம க்ரோத் ஆகுதோம், எங்கே நம்ம டவுன் ஆகுதோம் அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணுவோம். ஸோ அதை பற்றி படிக்கணும். அடுத்து பத்தாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் ஜிஎஸ்டினா என்ன, அதே மாதிரி ஸ்டேட் லெவல் ஜிஎஸ்டினா என்ன, சென்ட்ரல் லெவல் ஜிஎஸ்டினா என்ன, யூனியன் டெரிட்டரி அதனுடைய ஜிஎஸ்டி என்ன, அதே மாதிரி இன்டகிரேட்டட் ஜிஎஸ்டி அதை பற்றின டீட்டெயில் என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து இந்த யூனிட் பத்து டேக்ஸ் ஸ்டேஷனில் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சியை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து நம்ம வணிகத்தை பற்றியும் கணக்கியல் பற்றி தான் நம்ம படிக்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உண்மையிலேயுமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் காமர்ஸ் டீச்சராக போக போகிறீங்க, அக்கௌண்டன்சி டீச்சராக போக போகிறீங்க அப்படின்னா இதில் உள்ள இந்த சிலபஸில் உள்ள டாபிக் எல்லாமே உங்களுக்கு நல்லா அத்துப்படியாக வந்திருக்கணும். ஓகேவா? அதே மாதிரி படிக்க படிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கொஞ்சம் ஜிஎஸ்டினா என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம நல்லா படிக்கணும். அதே மாதிரி ஆர்டிஜிஎஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி படிக்கணும். சார்க் அமைப்புனா என்ன, பிரிக்ஸ் அமைப்புனா என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக நம்ம படிக்கும்போது நமக்குள்ளேயே வந்து ஒரு திறன் வந்து மேம்படும். ஓகே, அதே மாதிரி காமர்ஸ் டீச்சர் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே வந்து யூனிக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு சம்மில் ஒரு இது, அதே மாதிரி ஒரு கம்பெனியில் ஒரு ஆடிட்டிங் அப்படின்னா காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி டீச்சரை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து அப்ரோச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ சிலபஸை பொறுத்த மட்டும் இவ்வளோ தான் வந்து சிலபஸ். ஸோ ஈஸியாக தான் இருக்குது. ஸோ நம்ம அகாடமி சார்பாக திரு கல்யாண்சுப்பிரமணிய பேஜ், இந்த பேஜ் வந்து இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைய டேட்டில் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த பேஜில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஜிடிஆர்பி காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி சார்ந்த முதன்மை தேர்வுக்கான எல்லா அப்டேட்டுமே வரும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு, major test, psychology test, current affair G K test, இந்த மாதிரி எல்லா பேக்கேஜுமே வந்து கவர் ஆயிரும். ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குமே இது வந்து பொருந்தும். அதே மாதிரி நீங்கள் டெஸ்ட் பேஜ் மட்டும் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் கொடுத்துருவோம். அந்த ஷெடியூல் படி நீங்கள் டெஸ்ட் எல்லாமே ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை நான் வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட்டும் கவர் ஆகும், ப்ளஸ் மெட்டீரியலும் கவர் ஆகும். மெட்டீரியல் கொடுப்போம், அதுலேருந்து நீங்கள் படித்து டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் பேசிக் அப்டேட் எல்லாமே உங்களோட ஓன் ப்ரிப்பரேஷன், டெஸ்ட்டு மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். டிகிரி லெவல் வரும்போது மட்டும் சிலபஸ் வைஸ் வந்து உங்களுக்கு யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இதை எல்லாமே மேட்ச் பண்ணி உங்களுக்கு மெட்டீரியல் கொடுப்போம். அதிலிருந்து நாங்கள் டெஸ்ட் கான்டாக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி காமர்ஸ் அக்கௌண்டன்சி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி எக்கனாமிக்ஸ் பற்றி பார்க்கலாம்.